இந்த மிடில் ஈஸ்ட்ல ஒரு முக்கியமான பயங்கரமான நிலை தோன்றி இருக்கு என்னன்னா அரபு நாடுகளை பொறுத்த வரையில அரபு நாடுகளுக்கு இருக்கக்கூடிய ஃபீவரை என்னன்னு சொன்னா இந்த ஈரான் இஸ்ரேல் கடிச்சதுனால இஸ்ரேல் நம்ம பக்கம் திரும்பிடுவானோ நம்ம தான் அல்லான்னு சொல்லி சாப்பிட்டு தூங்கிட்டு திருப்பி எழுப்பி திரும்ப சாப்பிட்டு திரும்ப தூங்கிட்டு இப்படியே காலம் நினைஞ்சுக்கிட்டு இருக்குது இவன் நம்மளை இழுத்து விட்டுருவானோ என்கிற விதமாக அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் எது வந்தாலும் பாத்துக்கலாம்டா

ஒரே ஒருவர் தான் என்பதை அடித்து பேசியிருக்கிறார் எங்களுடைய எதிரி ஒருத்தன்

இருக்கிறது என்கிற நிலையில இந்த நிமிடம் வரைக்கும் இஸ்ரேல் எதை சொல்லி கொண்டு இந்த யுத்தத்தை ஆரம்பித்ததோ அந்த யுத்தத்தினுடைய எந்த ஒரு இலக்குகளையும் அவர்கள் அடையவில்லை என்பது பட்டவர்த்தனமான உண்மையாக இருக்கிறது நாங்கள் காசாவுக்குள் நுழைய போகிறோம் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய பனைய கைதிகளை உயிரோடு மீட்டுக் கொண்டு வரப்போகிறோம் ராசாவினுடைய ஆட்சியை இல்லாதொழித்து காசாவிலே இருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தை ஒட்டுமொத்தமாக அழிந்து விட போகிறோம் என்று சொல்லித்தான் உள்ளே நுழைந்தார்கள் ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் அவர்களால் அவர்களுடைய பனைய கைதிகளை மீட்டெடுக்கவும் முடியவில்லை பாலஸ்தீனத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருந்து பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தை இல்லாதொழிக்கவும் முடியவில்லை பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தை ஒட்டுமொத்தமாக அழிக்கவும் முடியவில்லை எனவே ஒரு சிறிய ராணுவத்தினத்தில் உலகின் மாபெரும் ராணுவம் ஒட்டுமொத்தமாக தோற்று அசிங்கப்பட்டு அவலட்சணப்பட்டு நிற்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது அவர்களால் ராசாவினுடைய யுத்தத்தில் இந்த நிமிடம் வரைக்கும் மிலிட்ரி ஜெயிக்க முடியவில்லை ஆனால் ஒரு வருடத்தில் ஒட்டுமொத்தமாக காசாவை அளித்திருக்கிறார்கள் காசாவினுடைய அனைத்து பகுதிகளும் இல்லாதொழிக்கப்பட்டிருக்கிறது சுமார் எண்பத்தி எட்டு சதவீதத்திற்கும் அதிகமான பகுதிகள் ஒட்டுமொத்தமாக அளிக்கப்பட்டிருக்கிறது நாற்பத்தி இரண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டு ஒரு லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் உடலுறுப்புகளை இழந்து ஊடமுற்றவர்களாக மாறியிருக்கிறார்கள் என்கிற பாரிய அழிவுகரமான செய்திகளை எல்லாம் தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம் இந்த நிலையில தான் பாலஸ்தீன மக்களுக்காக சேர்ந்து போராடுவதற்காக லெபனானுடைய களத்தில் குதித்தார்கள் அதே போன்று யமன்ல இருந்து ஹூதிகள் களத்திற்கு வந்தார்கள் ஒட்டுமொத்தமாக சிரியா ஈராக் பகுதிகளில் இருந்தும் தாக்குதலுக்கான போராளிகள் களத்திற்கு வந்த அடுத்த ஈரானும் ஒட்டுமொத்தமாக தாக்குதல் களத்திற்கு வந்தது மட்டுமல்லாமல் நேரடியாக இஸ்ரேல் மீது பயங்கரமான தாக்குதல்களையும் நடத்தி முடித்திருக்கிறது இந்த நிலையில் முன்னூற்றி அறுபத்தி நான்காவது நாளாக இருக்கக்கூடிய இன்றைய தினம் காலையிலிருந்து இதுவரைக்கும் ஒரே தாக்குதலில் ஒன்பது சகோதரர்கள் ராசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாக இருக்கிற தாக்குதல்கள் இருபது பேர் வரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அதே நேரத்தில் கொல்லப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய ஹெலிகாப்டர்கள் தாக்குதல் ஹெலிகாப்டர்கள் பாரிய வான்வழி தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அந்த தாக்குதல்களில் தான் இதுவரைக்கும் இருபது பேர் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் வெளிவந்திருக்கிறார் அதே நேரம் அந்த தாக்குதல் காரணமாக பல ஜனாசாக்கள் துண்டு துண்டுகளாக பிறக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன துண்டு துண்டுகளை தான் நாங்கள் புறக்கி எடுத்து கொண்டிருக்கிறோம் என்கிற செய்திகளை எல்லாம் கவலையோடு சொல்லிக் கொண்டிருக்கிறது பாலஸ்தீனத்தினுடைய சுகாதார பிரிவு என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய அதே நேரத்தில் லெபனான்ல கடந்த ஆறு வாரங்களாக சிக்ஸ் வீக்காக நடத்தப்பட்டு வருகிற தாக்குதல்கள் இதுவரைக்கும் அறுநூற்று குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிறது யுனிசெப் ஐநாவினுடைய சிறுவர்களுக்கான மையமாக அறியப்படுகிற யூனிசெஃபினுடைய அறிக்கையிலே அறுநூற்று தொண்ணூறு பேர் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் பதிவாகி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு முப்பத்தி ஏழு சகோதரர்கள் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் லெபனானில் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது இந்த நேரத்தில் தான் நமக்கு எல்லாம் தெரியும் கடந்த செவ்வாய்க்கிழமை யாரும் எதிர்பார்க்காத விதமாக திடீரென பாரிய தாக்குதல்

கல நிலவரமாக இருக்கிறது ஏன்னா அவர்களுடைய உயிர்நாடியாக இருக்கக்கூடிய இஸ்ரேல் என்றாலே என்றாலே இஸ்ரேல் அவர்களுடைய விமான தளத்தின் மீது பாரிய தாக்குதலை ஈரான் நடத்தியிருந்தது ஈரானுடைய முப்பதுக்கு மேற்பட்டிக் ஏவுகணைகள் அவர்களுடைய விமானங்கள் நிறுத்தப்படக்கூடிய பாலைவனத்தில் இருக்கக்கூடிய ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவை கொண்டு பாரிய ஏர்போர்ட் மீது

இஸ்ரே இரானுடைய எண்ணெய் தாங்கிகள் மீது அவர்கள் இலக்கு வைக்கலாம் இரான் பெட்ரோலியத்துல ரொம்ப முக்கியமான ஒரு நாடு சர்வதேச மட்டத்தில் பெட்ரோலியம் மூலமாக அவர்கள் சம்பாதிக்கிற வருமானங்கள் பல பில்லியன் டாலர்களாக இருக்கிறது இந்த நேரத்தில் இரானுடைய பொருளாதாரத்துக்கு அட்டாக் பண்ணணுமாக இருந்தால் இந்த பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட இடங்களை தாக்க வேண்டும் என்பது அவர்களுடைய இலக்காக இருக்கலாம் ஆனா நம்ம கவனிச்சுக்கிறோம் என்னன்னு கேட்டா பெட்ரோலியம் தொடர்பான இலக்குகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினாலோ அல்லது எங்களுடைய எந்த இலக்குகள் மீது தாக்குதல் நடத்தினாலோ கண்டிப்பாக நாங்கள் இஸ்ரேலுடைய எரிவாயு களங்கள் மீது தாக்குதல் நடத்துவோம் என்கிறது ஐ.ஆர்.சி. தெட்ட தெளிவா சொல்லிட்டாங்க நீங்களை அட்டாக் பண்ணீங்கன்னு சொன்னா உங்களுடைய முக்கியமான அதாவது ગેஸ் இருக்கக்கூடிய சப்ளை பண்ணக்கூடிய இடங்கள் மீதெல்லாம் துல்லியமான தாக்குதல்களை நடத்துவோம் அவங்க நடத்துவாங்க காட்டிட்டாங்க இந்த தாக்குதலில் அந்த நிறுவனத்தை கண்டிப்பாக இதையும் அவர்கள் செய்வதற்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிறது எனவே அவர்கள் இவர்களை மிரட்டுகிற நேரம் இவர்கள் தெளிவாக அவர்களுக்கு எச்சரிக்கையை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் எங்கள் தலைவர்கள் மீது கை வைக்க நினைத்தால் கண்டிப்பாக உங்கள் தலைவர்கள் மீதும் கை வைப்போம் என்பதை மசூது அரசாங்கம் தெளிவாக சொல்லி இருக்கிறது எனவேதான் தற்போது இந்த மிடில் ஈஸ்ட்ல ஒரு முக்கியமான பயங்கரமான நிலை தோன்றி இருக்கு என்னன்னா அரபு நாடுகளை பொறுத்த வரையில அரபு நாடுகளுக்கு இருக்கக்கூடிய ஃபீவரே என்னன்னு சொன்னா இந்த ஈரான் இஸ்ரேலுக்கு அடிச்சதுனால இஸ்ரேல் நம்ம பக்கம் திரும்பிடுவானோ நம்ம தான் அதுதான் சொல்லி சாப்பிட்டு தூங்கிட்டு திருப்பி எழுப்பி திரும்ப சாப்பிட்டு திரும்ப தூங்கிட்டு இப்படியே காலம் நினைஞ்சுக்கிட்டு இருக்குது இவன் நம்மளை இழுத்து தூண்டுருவானோ என்கிற விதமாக அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்துல எது வந்தாலும் பாத்துக்கலாம்டா ஒன்னு இருக்குதா மாதிரி என்ன பண்றாங்கன்னு கேட்டா அதாவது ஈரான் வந்து ரொம்ப கூலாக இருக்கக்கூடிய காட்சிகளையும் நாம் காண முடிகிறது இப்படியான தான்

முடிந்த ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு நாட்டு மக்கள் ஆயிரக்கணக்கில் திரண்டு இருக்கிற நேரத்தில் பப்ளிக் ஆயத்துள்ள காமணி வந்து உரையாற்றி இருந்தார் எதுக்காக நாட்டு மக்களை கூப்பிட்டு பப்ளிக்ல வந்து உரையாற்றினாங்க என்கிற ஒரு கேள்வி எழுந்த நேரத்துல அதற்கான பதில் என்னன்னு சொன்னா இரண்டு மூன்று நாட்களாக நீங்க பார்த்திருப்பீங்க ஈரானுடைய அதிஉச்ச தலைவர் ஆயத்துள்ள காமணி தலைமறைவாகி இருக்கிறார் அவர் வேற வேற இடங்கள ஒழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அவங்களுடைய தலைவர்கள் எல்லாம் ஒழிச்சுகிட்டு இருக்காங்கன்னு இந்த தம்பி விக்கியாக இருக்கலாம் விக்கினுடைய வகையரா மாதிரி ஆட்கள் இல்லாமல் இருக்காங்கல்ல இந்த குரூப் எல்லாம் சேர்ந்து கிளப்பி விட்ட ஒண்ணு நாடு முழுக்க சுத்திக்கிட்டு வந்து நின்ற காட்சிய நீங்க பாத்து இப்படி பல செய்திகளை உருட்டுகளை உருட்டிக்கிட்டே இருந்தாங்க அலி அல்லசாமணி ஒழிச்சிட்டாரு தசக்ஷியன் ஒழிச்சிட்டாரு மற்ற மற்றவங்க எல்லாம் ஒழிச்சிட்டாங்கன்னு சொன்ன நேரத்துல ரேய் இந்த ஐக்கிர பாத்துக்க இந்த மாதிரி என்ன பண்றாங்கன்னா முழு நாட்டு மக்களையும் கூப்பிட்டு வச்சு பகிரங்கமா வெள்ளிக்கிழமை

கோட்டை தூக்கி பிடிச்சுக்கிட்டு பங்கருக்குள்ள ஓடிய ஓட்டம் என்ன அதுலயும் இஸ்ரேலுடைய எல்லைக்குள்ள ஓட்டுறதை தாண்டி ஜெருசலம்ல இருக்கிற பங்கருக்குள்ள ஒளிச்ச காட்சியெல்லாம் இருக்கும் போது பப்ளிக்ல வந்து நின்று உரையாற்றி இருக்கிறார் நாங்கள் பப்ளிக்ல இருக்கிறோம் என்பதை இந்த உலகத்திற்கு அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் இரண்டாவது தெரியும் தாக்குதல் நடந்த அடுத்த நாளே கத்தார்ல போய் உரையாற்றிய காட்சி நம்ம பார்த்தோம் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்ட காட்சியை பார்த்தோம் அதை தாண்டி இன்னைக்கு ஒரு இன்னொரு சம்பவமும் நடந்திருக்கிறது

அடித்து பேசியிருக்கிறார் எங்களுடைய எதிரி ஒருத்தன் தான் அது கேட்டால் மாத்திரம் தான் அவர்கள் தான் எங்களுக்கு எதிரிகள் வேறு யாரும் எங்களுக்கு எதிரிகள் இல்லை என்று சொல்லிவிட்டு மக்களுக்கு மத்தியிலே பிரிவினைகளை விதித்து விதைத்து தேச துரோக காரியங்களை எல்லாம் செய்ய வைத்து முஸ்லிம்களுக்கு இடையிலே குழப்பத்தை உண்டாக்குவதுதான் இந்த எங்களுக்கு மாத்திரம் எதிரிகள் அல்ல பாலஸ்தீனிகள் எதிரிகள் எகிப்து மக்களுக்கு எதிரிகள் ஈராக் மக்களுக்கு எதிரிகள் சிரியா மக்களுக்கு எதிரிகள் எமன் மக்களுக்கு எதிரிகள் இப்படி பல நாட்டு மக்களுக்கு இவர்கள் ஒரே ஒரு எங்கள் மொத்த எதிரிகளாக இருக்கிறார்கள் எனவே இந்த இஸ்ரேலை

நாடு ஒருபோதும் தாமதிக்காது என்று அடித்து சொல்லி இருக்கிறார் முடிவெடுக்கக்கூடிய உச்சபீடத்தை சேர்ந்தவராக இருக்கிறார் இஸ்ரேல் எங்க மேல கை வச்சது என்று கொடுப்போம் ஒருபோதும் பின்வாங்க மாட்டோம் என்று அடுத்தபதும் அவர்கள் பாலஸ்தீன மக்களுக்கும் தங்களை தற்காத்துக் கொள்ளுகிற சட்டபூர்வமான உரிமை இருக்கிறது என்கிற செய்திகளையும் அவர் மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறார் இதை சொன்னதற்கான ஒரு காரணமாக ஆய்வாளர்களால் பார்க்கப்படுகிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா கண்டிப்பாக பிராந்திய ரீதியிலான ஒரு யுத்தம் ஒன்று நடக்க வாய்ப்பு இருக்கிறது என்று ஆயத்துள்ளி கணிக்கிறார் பேரும் ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் இந்த இஸ்ரேலிய பயங்கரவாதத்தையும் இஸ்ரேலுக்கு துணை போகிற பயங்கரவாதத்தையும் நாம் அழிக்க முடியும் என்கிற செய்திகளையும் ஆயத்துள்ளா அலிகாமணி சொல்லுகிற அதே நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக நடத்தப்படக்கூடிய இந்த

தாக்குதல் நடத்தி ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளாக ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் அபாஸ் அராச்சி இன்றைக்கு பெய்ரூட்டில் போய் இறங்கி இருக்கிறார் விமான நிலையத்திலிருந்து பக்கத்துல அட்டாக் நடந்திருக்குது அதுவும் பாரிய அட்டாக் முப்பத்தி ஏழு பேர் கொல்லப்பட்ட நூத்தி ஐம்பத்தி ஏழு பேருக்கு மேற்பட்டவர்கள் அடைந்திருக்கிறார்கள் அப்படிப்பட்ட ஒரு பாரிய தாக்குதல் நடத்தப்பட்டு ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளாக பெய்ரூட் ஏர்போர்ட்ல யாராவது இறங்க முடியுமா இனி இறங்குவார்களா என்றெல்லாம் சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஈரானுடைய விமானத்திலேயே பெய்ரூட் ஏர்போர்டிலேயே போய் இறங்கினார் ஈரானுடைய வெளி அமைச்சர் அப்பாஸ் ஆராய்ச்சி இது எதுக்காக போய் இறங்கினாங்கன்னு சொல்லி சொன்னா

என்னென்ன செய்ய முடியும் அடுத்த பெரிய யுத்தத்துக்கு அவன் தான் தயாராயிருக்கான் என்ற மாதிரியான ஒரு நிலை இருக்கும் போது என்ன அதையும் என்னன்னா இந்த அப்பா சராட்சிக்கு ஒரு தனியான ஒரு தைரியம் வந்திருக்கேன் என்னதான் வெளிவகார அமைச்சரா இருந்தா நம்மள பறக்க போறோம் எல்லாம் போய் சேர்ந்துடும் என்கிற இருந்தும்

கொல்லப்பட்டிருக்கிறார் கொல்லப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று ஈரானுடைய ஊடகங்கள் சொல்லி கொண்டிருக்கிறது ஆனால் அப்படியான இந்த செய்திகளும் இதுவரைக்கும் கிடையாது என்பதை இதுவரைக்கும் லெபனானுடைய போராளி குழுக்கள் மறுத்திருக்கின்றன எது எப்படி போனாலும் யார் கொல்லப்பட்டாலும் அட்டாக் நடக்கும் அதெல்லாம் டோன்ட் வரி என்று சொல்லி சொல்லி இருக்கிறார்கள் அதையெல்லாம் நாங்கள் இனிமேல் பார்த்துக்கிறோம் அடுத்த சண்டை நடக்கத்தான் போகுது என்று சொல்லி ஈரான் அசால்ட்டாக கடந்திருக்கிறது என்பதையும் இந்த இடத்திலேயே புரிந்து கொள்ளுகிறார் அதே நேரத்தில் இன்றைக்கும் ஹெஸ்போவாக்கள் பாரிய தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் வடக்கு இஸ்ரேலுடைய ராணுவ தரத்தின் மீது

என்கிற செய்திகள் வெளியாக இருக்கிறது நம்ம திரும்ப திரும்ப சொல்றதாம் வான் வந்து எவ்வளவு அட்டாக் பண்ணலாம் பொதுமக்களுக்கு பண்ணலாம் தரை வழியாக உள்ள நுழைய முடியல அவ்வளவு பைட் நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கும் பதினேழு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற நிலையில நாங்க லெபனானுடைய போராளி குழுக்கள் இருநூத்தி ஐம்பது பேரை கொன்றோம் பாத்தீங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை போட்டுருக்காங்க ஒன்னு மட்டும் முடிஞ்சுக்கிறீங்க லெபனானுடைய போராளி குழுக்களாக இருந்தாலும் யாரா இருந்தாலும் எங்க ஆக்கள் இத்தனை பேர் மௌத்தா போயிட்டாங்க போட்டோட போடுவாங்க அதுவும் ஹிஸ்புல்லா கூட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டா இவர் கமாண்டர் இவர் இவர் பொசிஷனோட புகைப்படங்களோட போட்டு எங்காக்க மௌத் இருக்கிறாங்க காட்டுவாங்க ஆனா இது வரைக்கும் அப்படி ஒரு சம்பவமே இல்லடா அப்படின்னு சொல்லி முகத்துல அடித்த மாதிரி சொல்லிட்டாங்க பத்தொன்பது பேர் டெய்லி பத்தொன்பது இருபது பேர் செத்துக்கிட்டு இருக்கானா ஒரு மொத்தம் ஒரு மொத்தம் அடிச்சு விட்டுருவோம் ஒரு பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி சொல்றாங்க இதை தூக்கி பிடிச்சுக்கிட்டு நம்மள தம்பி மாறும் என்னன்னு கேட்டா அங்க காலி ஒரு வாரத்துக்கு இருநூறு பேர் மௌத்துன்னு வச்சுக்கோங்க அது நத்திங் லட்சக்கணக்கான படைப்பிரிவு வச்சுக்கிட்டு இருக்கிறான் இதுல இருநூறு பேர் மௌதா போயிட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை அவனுக்கு அது நடக்கல ஆனா நடந்தாலும் பிரச்சனை இல்லை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதே நேரத்துல கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் பல தாக்குதல்களை ஸ்கூல்லாம் நடத்தியிருக்கிறார்கள் அது முத்தா என்கிற பகுதிகளில் எண்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட ராக்கெட் தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் அதே நேரத்துல வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஓலான் பகுதிகளில் இருக்கக்கூடிய குடியிருப்புகள் மீது நூற்றி இருபதுக்கு மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்கள் ராக்கெட் தாக்குதல்களை அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள் மொத்தத்தில் சுமார் முன்னூறுக்கு உட்பட்ட ராக்கெட் தாக்குதல்கள்

கார்டியெல்லாம் என்கிற இந்த கப்பல் நேற்று செங்கடல்ல கூலிகளால் தாக்குதல் நடத்தப்பட்டு அழிக்கப்பட்டது மாபெரும் தாக்குதல் அந்த கப்பல் அழிக்கப்படுகிற காட்சியை நீங்க பாக்குறீங்க பெரிய பிரம்மாண்டமான கப்பல் ஒரே அட்டாக் இதெல்லாம் வந்து போட்ல போய் இதெல்லாம் கிடையாது பலிஸ்டிக் அட்டாக் மாதிரி தான் இந்த அட்டாக் இருக்கிறது அவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்டமான தாக்குதல்களை நேற்று பூதிகள் கப்பல் மீது நடத்தி இருக்கிறார்கள் ஒருபுறம் இஸ்ரேலுக்குள்ள டெல்லவிக்குள்ளே அட்டாக் பண்றாங்க மறுபுறம் செங்கடல்ல புகுந்து விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க நாம் பார்க்க முடிகிறது எனவே இப்படி பயங்கரமான தாக்குதல்கள் இன்றைக்கும் பாரிய அளவில் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை பாலஸ்தீன சுதந்திர போராட்டத்திற்கான மறுவடிவம்

குரலெழுப்புவது நாம் இதைத்தான் செய்ய முடியும் இதைத்தான் செய்ய வேண்டும் இதை தவிர்த்து எதையும் செய்வதற்கு இஸ்லாம் நமக்கு எந்த விதமான அனுமதியையும் வலியுறுத்தல்களையும் தரவில்லை என்பதை கவனத்தில் கொண்டு ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்காக குரல் எழுப்புவோமாக என்கிற உயரிய கோரிக்கைகளோடு தீவிரவாதம் அழிய வேண்டும் பயங்கரவாதம் இல்லாதிருக்கப்பட வேண்டும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் அளிக்கப்பட வேண்டும் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன் வாசி